எல்லோருக்கும் நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளை போற்றி, ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா திருவடிகளை போற்றி. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்று உணரற் பாற்று. மழை பெய்வதால் உலகம் வாழ்கிறது. எனவே இத்தகைய மழையை நாம் அமிர்தம் என்று உணர வேண்டும். வள்ளுவர் பெருமானின் அறநெறிகளை பின்பற்றி வாழ்க்கையில் நாம் முன்னேறுவோம். காஞ்சி மகான் அருளிய தெய்வத்தின் குரல். பரமாத்மாவுக்கு வேறாக ஜீவாத்மா என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த எண்ணம் நம்மை விட்டு செல்லுமானால் எந்த ஒரு துயரமும் துன்பமும் கவலையும் நம்மிடம் நெருங்குவதில்லை. பரமாத்மாவுக்கு வேறில்லாத அத்வைதம் என்கிற பெரிய நிறைந்த நிலையில் அப்படியே ஆடாமல் அசையாமல் நாம் இருந்து விடுவோம். சாந்தி அமைதி வேண்டும் என்றே நாம் மனசை நிறுத்தினாலும் அதன் பலன் அகண்டாகாரமான அத்வைத அனுபவமே ஆகிறது. அந்த நிலை வருவதற்கு அந்நிலையில் உள்ள ஒன்றை தியானித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றே என்ற அந்த அத்வைத நிலை நாம் அடைவதற்கு அந்த பரமாத்மாவை நாம் எப்பொழுதும் எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும். நாம் ஒன்றையே நினைத்து கொண்டிருந்தால் அந்த நினைவு நம்மை அது போலவே ஆக்கிவிடுகிறது. இதை விஞ்ஞான ரீதியில் கூட ஒப்புக்கொள்கிறார்கள். இந்த ரீதியில் அமைதிக்கு, ஆனந்தத்திற்கு ஒரு லட்சிய உதாரணமாக, அதாவது ஐடியல், அப்படி லட்சிய உதாரணமாக இருப்பது சுவாமிதான். பிரபஞ்சத்தை நடத்தி இத்தனை காரியங்களை செய்தும் கவனித்தும் பலன் அளித்தும் வந்தாலும் சுவாமி இதனாலெல்லாம் மனம் சலிக்காமல் சாந்தமாக இருக்கிறார். ஈஸ்வரனை ஸ்தானு என்பார்கள். கட்டை மரம், பட்ட கட்டை என்று அர்த்தம். உயிரோட்டமுள்ள மரம்தான், ஆனாலும் உணர்வில்லாத மாதிரி இருக்கிறது. இந்த கட்டையை சுற்றி கொண்டிருக்கும் கொடி அம்பாள். அந்த கொடிக்கு அபர்ணா என்று ஒரு பெயர். அதாவது இலை இல்லாதது என்று அர்த்தம். எனவே சுவாமியை தியானம் செய்ய செய்ய இந்த ஞானம், சாந்தம் இரண்டும் நமக்கு நன்றாக சித்திக்கின்றன.
உயிரோட்டத்துடன் ஆனால் உணர்ச்சி கொந்தளிப்புகள் இல்லாத பராசக்தி என்ற கொடியானது உயிரோட்டம் இருந்தாலும் உணர்ச்சி இல்லாதது போல் இருக்கும் பரம்பொருளை சுற்றி கொண்டிருக்கிறாள். சுவாமி என்று நினைக்கும் போதே ஞானம் சாந்தம் என்ற இரண்டு பாவமும் நம் மனசில் வருகின்றன. ஆக அந்த பகவானை, அந்த ஈஸ்வரனை நாம் மனதில் நிலையாக நிறுத்தினால் அந்த ஈஸ்வரனை நாம் நினைக்க நினைக்க பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்று என்ற அத்வைத நிலையை, அத்வைத ஆனந்தத்தை நாம் அறிவோம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய்.